பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 66, இறை வார்த்தை 15. இதோ ஆண்டவர் நெருப்பென வருவார், அவர் தேர்கள் புயலென விரையும், கொழுந்து விட்டெரியும் தம் சினத்தை கொட்டுவார், தீப்பிழம்பென அவர் தம் கண்டனம் வருகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த உன்னதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்கவும் எங்களோடு பேசி ஆண்டவரே உமது உள்ளத்தின் விருப்பங்களை எங்களுக்கு தெரிவிக்கவும் வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாய் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, திரு குடும்பமாய் இதோ உமது திரு சமூகத்தில் அமர்ந்திருக்கின்றோம். அநேக பேர் தனித்தனியாக அமர்ந்து எங்களோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்து நன்றி செலுத்திக் கொண்டு இருக்கிறார்களே, அதற்காக உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி. எந்த ஒரு பிள்ளைகளையும் கைவிடப்பட்டு விடக் கூடாது என்பதற்காகவே எல்லோரையும் தேடி வந்து தனித்தனியாக நீர் பேசிக்கொண்டு இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இவர்களுடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதங்களை செய்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது நீர் குரல் கொடுத்திருக்கின்றீர். உம்மை நாடி தேடி வந்த நேரத்திலே அவர்கள் உம்மை கண்டுகொண்டு அவர்கள் உமது ஆசீர்வாதத்தை பெற்று இருக்கிறார்களே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுத்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகளை நீர் மார்போடு தாளாட்டி சீராட்டி நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவரும் கண் இருந்தும் குருடர்களாக இருந்திருக்கின்றோம். செவி இருந்தும் ஆண்டவரே செவிடர்களாக வாழ்ந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்த பிறகும் உழைக்காதபடி ஏனோ தானோ என்று அலைந்து உலகத்திற்கு பின்பாக சென்று உலகத்தின் மாயையில் சிக்கிக் கொண்டு பாவ சிக்கலில் விழுந்து என் ஆண்டவருடைய கரங்களில் இருந்து நாங்கள் விலகி சென்றிருக்கிறோம் சுவாமி. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். நீர் எங்களை மன்னிக்காவிட்டால் வேறு யார் தகப்பனை எங்களை மன்னிக்க முடியும்? நீரே எங்களுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றினீர். உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தினீர். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி கொண்டு இருக்கின்றீர். கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்து தேவைகளை சந்தித்திருக்கின்றீர். ஆனாலும் நாங்கள் கையில் இருந்து வழுகி சென்ற விலாங்கு மீனை போல இதோ விழுந்து கிடக்கிறோம் சுவாமி. விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நடக்க முடியாதபடி வேதனையோடும் கஷ்டத்தோடும் பாவத்தின் நிமித்தம் இருக்கிறோம் சுவாமி. எங்களுடைய பாவம் ஒரு மனிதன் வந்து ஆண்டவரே முற்கள் நடுவில் மாட்டிக்கொண்டதை போல மாட்டிக்கொண்டு இருக்கிறோம் அப்பா. எங்களுடைய பாவத்தின் நிலைமையிலே நாங்கள் கட்டுண்டவர்களாக இருக்கின்றோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய கட்டுகளை முறியடிக்க உமக்கு முடியும் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் உண்மையிலே யார் யாரெல்லாம் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக, அவர்கள் மீது தெளிக்கப்படுவதாக, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக் கொள்வார்களாக. ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய செயல்களிலே பாவம் எது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தையும் மன பக்குவத்தையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அநேக பிள்ளைகளுக்கு பாவம் என்றால் எது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். ஆண்டவரே, நீர் பாவங்களை வெளிப்படுத்தும், மறைமுகமான பாவங்களை வெளிப்படுத்தும், ரகசிய பாவங்களை வெளிப்படுத்தும். இந்த நாளிலே அவர்கள் தங்களுடைய ரகசிய பாவங்களை அறிக்கையிட்டு உமது கரங்களில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயும், தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு தூய்மைப்படுத்திட வேண்டுமாயும், பரிசுத்த ரத்தம் பாவம் உள்ள இடங்களிலே ஊற்றப்பட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீர். என்னை மட்டும் அல்ல தகப்பனே, ஒவ்வொரு குடும்பத்தையும் தேடி வந்திருக்கின்றீர். யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, முழு மனதோடு உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். அநேக பேர் பொறுமை இழந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, உடனடியாக அற்புதம் நடக்க வேண்டும், உடனடியாக என்னுடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும், உடனடியாக ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி தன்னலத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். விடுதலை பயணம் 14:14 சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, உங்களுக்காக போராடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே போராட்டத்தோடும் கஷ்டத்தோடும் மனவேதனையோடும் குழப்பத்தோடும் கண்ணீரோடும் ஆண்டவரே துக்கத்தோடும் வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் அவருடைய பாவம். அந்த பாவத்தை கொண்டு வந்தது சாத்தானுடைய செயல் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். நீர் சாத்தானை கல்வாரி சிலுவையிலே முறியடித்து விட்டீர், சாத்தானுடைய தலையை நசுக்கி விட்டீர், சாத்தானை முழுவதும் அழித்து விட்டீர். ஆனாலும் தகப்பனே, சாத்தான் பிள்ளைகளுக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய அனைத்து சாப கட்டுகளையும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் முறித்து போடுகிறேன் சுவாமி.
அபத்தமாக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களிலே எல்லா மக்களும் ஒன்றாக வாழ வேண்டும் அப்பா. ஆண்டவரே, பல இடங்களிலே போர் முழக்கூடிய அபாயம் இருக்கின்றது. அங்கே ஏற்கனவே போர்கள் நடந்து அநேக நாடுகள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, போர்கள் நிமித்தம் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். வேதனையோடும் கஷ்டத்தோடும் கவலையோடும் தாய் தகப்பனை இழந்து தவிக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒரு வேளை உணவு கூட இல்லாமல் இந்த நாட்களிலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குழந்தைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். குடும்பங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். போரினால் பாதிக்கப்பட்ட உடல் உறுப்புகளை இழந்து போனவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இராணுவத்தில் பணி செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாதுகாப்பு பணியில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கடற்படையினரை ஒப்புக் கொடுக்கின்றேன். விமான படையினரை ஒப்புக் கொடுக்கின்றேன். தரைப்படையினரை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களை நீர் பாதுகாத்து இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாய் நீர் மாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏசாயா 54:17 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்து இராது என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்கு எதிராய் வரக்கூடிய சாத்தானுடைய அனைத்து செயல்களும் அபத்தமாக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எதுவும் நிலைத்து நிற்காதபடி என் ஆண்டவர் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமாயும், என் ஆண்டவர் தாமே இந்த நாட்களிலே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு எதிராய் சாத்தான் கொண்டு வரக்கூடிய தந்திரமான ஆயுதங்களும் போர் கருவிகளும் அபத்தமாக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட போரினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரை விபத்தினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து போன மக்கள் உண்டு. உயிருக்கு ஆண்டவரே உயிருக்காக போராடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவி உமது கரம் அவர்களை தொடக்கூடிய வேளையிலே அவர்கள் குணம் அடைந்து தன்னுடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அன்பு நேசரே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருக்கின்றீர். நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். அதே போல் மருத்துவர்களையும் ஆசீர்வதித்து அவருடைய கரங்கள் என் ஆண்டவருடைய கரங்களாக செயலாற்ற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இயேசுவே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றத்தினாலும் விபத்தினாலும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அருமையான இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் ராக்கினியே, ஒளியாய் இருக்கக்கூடிய எங்களோடு கூட இருக்கக்கூடிய அன்பு கன்னி தாயே, விண்ணகத்தின் அரசியே, ஜெபமாலை அன்னையே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்க அம்மா. உமது மகனுடைய அருளும் ஆற்றலும் ஆபத்து நாட்களிலே பாதுகாக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து உங்களோடு கூட இருந்து ஆபத்து நாட்களிலே துணை செய்ய கடந்து வருவாராக. ஆமீன்.